ஹாய் ஹலோ மக்களே, எல்லாத்துக்கும் வணக்கம். Welcome back to T U G. நான் உங்கள் ஐஸ் கார்த்திக். அண்ட் இந்த ஒரு வீடியோவில் ஃபைனலாக இந்த வருஷம் வின்டர் ஈவெண்ட்டை பேஸ் பண்ணி வரக்கூடிய எல்லா ஈவெண்ட்டுமே டேட்டோட கன்ஃபார்ம் ஆயிருச்சு. எல்லாத்தையுமே இப்போ கேம் ஃபைல்ஸ்லேயுமே வந்து ஆட் பண்ணிட்டாங்க மக்களே. இது கூடவே நிறைய சர்வரில் ஃப்ரீ மேஜிக் கியூப், இது கூடவே ஃப்ரீ மேஜிக் கியூப் ஸ்டோர் அப்டேட்டும் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அது எல்லாத்த பற்றியுமே நான் உங்களுக்கு டீட்டெயிலாக அந்த வீடியோக்குள்ளே சொல்கிறேன். மெயினாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த மிஸ்ட்ரி ஷாப்போட டேட்டு கேட்டிருந்தீங்க இல்லையா, அதை பற்றி ரிசர்ச் பண்ணி வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு டேட் வந்து கன்ஃபார்ம் ஆயிருக்குது. இது கூட வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஏஞ்சலிக் பேண்ட் இருக்கு பார்த்தீங்களா, அது நமக்கு என்ன ஈவெண்ட்ல எந்த டேட்ல வரப்போகுது அப்படின்றத பற்றிலாம் ஒரு சில லீக்ஸ் வந்து கிடைச்சிருக்குது மக்களே. ஸோ இது எல்லாத்த பற்றியுமே நம்ம டீட்டெயிலாக அந்த வீடியோக்குள்ள பார்க்க போகிறோம். இந்த வீடியோ செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. ஸோ ஸ்டார்டிங்லேயே ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுத்துட்டு வாட்ச் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. அப்போ தான் அடுத்தடுத்து போடுற இந்த மாதிரி எல்லா இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸையுமே நீங்கள் மிஸ் பண்ணாம பார்க்க முடியும்.
சரி ஓகே
மக்களே, ஃபர்ஸ்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நிறைய சர்வரில் வின்டர் ஈவெண்ட் வந்து ஆரம்பிச்சிருச்சு மக்களே. எல்லா சர்வர்லேயும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ பயங்கரமாக வந்து வின்டர் ஈவெண்ட் போயிட்டு இருக்குது. நம்ம சர்வரில் நமக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா கம்மிங் டிசம்பர் டுவெல்லேருந்து தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அஃபீஷியலாக வந்து ஆரம்பிக்குது ஓகேங்களா. பட் என்ன தான் டுவெல்ன்ற டேட் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாலுமே ஏற்கனவே நமக்கு அந்த பேன் ஸ்கின்லாம் சிஎஸ்ஐ பேஸ் பண்ணி ஃப்ரீயாக கொடுக்க போகிறாங்க. ஐ மீன் கொடுத்துட்டாங்க. நாளைக்கு மெயினாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஈவெண்ட் வந்து வரப்போகுது. ஆல்மோஸ்ட் நம்ம சர்வர்லேயுமே அப்படி இப்படி வந்து ஆரம்பிச்சிருச்சு ஓகேவா.
ஸோ
அடுத்தடுத்து நமக்கு இந்த வின்டர் ஈவெண்ட்டை பேஸ் பண்ணி வரக்கூடிய எல்லா ஈவெண்ட்டையுமே இப்போ நான் உங்களுக்கு டேட்டோட சொல்கிறேன். ஃபர்ஸ்ட்டு நாளைக்கு பத்தாம் தேதி வந்துட்டு பார்த்தீங்கன்னா மாஸ்க்கை பேஸ் பண்ணி வரக்கூடிய ஸ்டெப் அப் ஈவெண்ட் வந்து நாளைக்கு வந்து வரப்போகுது மக்களே.
அந்த
இந்த மாஸ்க்கை பேஸ் பண்ணி ஈவெண்ட் எப்போ வரும் எப்போ வரும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க இல்லையா. ஸோ ஃபைனலாக நாளைக்கு தான் நமக்கு இந்த ஈவெண்ட் வந்து கேமுக்குள்ளே வரப்போகுதுன்றதை தெரிஞ்சுக்கோங்க மக்களே. மாஸ்க்கை பேஸ் பண்ணி நம்ம வந்து free event, special gold royale ஈவெண்ட்லாம் imagine பண்ணி வச்சிருந்தோம். பட் ஃபைனலாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டெப் அப் ஈவெண்ட்டில் கொண்டு வந்திருக்காங்க. இது பார்க்கறதுக்கு ஈஸியாக கிடைக்கிற மாதிரி தெரிஞ்சாலுமே இதுவுமே வந்து பயங்கரமாக டைமண்ட் கொடுக்கக்கூடிய ஒரு ஈவெண்ட் தான் அப்படின்றத மறக்காதீங்க.
இது
ஸோ எனிவேஸ் கொஞ்சம் எதுனாலும் கொஞ்சம் பார்த்து பண்ணிக்கோங்க, யோசிச்சு பண்ணிக்கோங்க. எது வாங்கினாலும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வழக்கமாக சொல்கிற எல்லாருக்கு தான் ஒன் வீக் மேலே உங்களுக்கு கிரேஸ் போயிடும். ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் யோசிச்சுக்கோங்கப்பா ஓகேங்களா. எனிவேஸ் இது நமக்கு நாளைக்கு வரக்கூடிய ஈவெண்ட்டு. இதுக்கடுத்து வந்துட்டு பார்த்தீங்கன்னா டிசம்பர் டுவெல்த்து, அதாவது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஈவோ பண்டிலுக்கான ஆக்ஷன் ஈவெண்ட்டு, பணக்காரங்க மட்டும் ஸ்பின் பண்ணக்கூடிய அந்த ஈவெண்ட் ஓகேங்களா.
வெள்ளி
அந்த ஒரு எப்படி சொல்கிறது நம்பர்ஸ் ஒன் டு ஹண்ட்ரட் நம்பருக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் லட்சக்கணக்கில் ஈவன் கோடி கணக்கில் கூட வந்துட்டு பார்த்தீங்கன்னா டைமண்டை வந்து பெட் பண்ணுவாங்க இல்லையா, அந்த ஈவெண்ட் தான் அது. அந்த ஆக்ஷன் ஈவெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு டிசம்பர் டுவெல் அன்னைக்கு வந்து வந்துடும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. இது கூடவே டிசம்பர் ஃபோர்டீன்த் அன்னைக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஸ்கை டைவ் ஸ்கின் இருக்குது பார்த்தீங்களா. ஓரளவுக்கு வந்து டீசெண்டாக வந்து பண்ணியிருப்பானுங்க. நீங்கள் ஃப்ளைட்டில் போகிறப்போ ஃப்ளைட்டுக்குள்ளலாம் போக மாட்டீங்க, நீங்கள் வெளியே ஃப்ளைட்டுக்கு வெளியே வந்துட்டு பார்த்தீங்கன்னா மிதந்துட்டு இருப்பீங்க.
தோ
இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து போயிட்டு இருப்பீங்க மக்களே. அன்டில் நீங்கள் வந்து எப்போ எக்ஸெட் கொடுக்குறீங்களோ அது வரைக்குமே இந்த மாதிரி தான் இருக்கும். எட்ஜெட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி போவீங்க, அப்படியே ஹாயாக வந்து ஜாலியாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா அப்படி கீழே குதிப்பான் ஓகேவா.
ஸோ
இந்த ஆக்ஷனில் வந்து கிரியேட் பண்ணியிருப்பானுங்க. எனிவேஸ் இந்த ஸ்கை டைவுக்கான ஃபேடட் வீல் ஈவெண்ட் தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா டிசம்பர் ஃபோர்டீன்த் அன்னைக்கு நம்ம கேமுக்குள்ளே வந்து வந்துடும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. எட்டாம் தேதி ஆரம்பிச்ச இந்த ஈவெண்ட்டு எட்டு பத்து பன்னெண்டு பதினாலுன்னு சொல்லிட்டு ஒன் டே விட்டு விட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு புது ஈவெண்ட் நம்ம கேமுக்குள்ளே வருது இல்லையா. இந்த கான்செப்ட் படி பார்த்தோம் அப்படின்னா அப்ராக்சிமேட்டாக அந்த December seventeenth I mean sixteen seventeen ஓகேங்களா. அந்த ரெண்டு டேட்டில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஈவெண்ட்டுக்கு வந்து பாசிபிலிட்டிஸ் இருக்குது ஓகேங்களா. ஒன்று வந்துட்டு பார்த்தீங்கன்னா மிஸ்ட்ரி ஷாப் ஈவெண்ட்டு, நம்ம ஏற்கனவே அதை பற்றி பார்த்துருந்தோம். வின்டர் ஈவெண்ட்டை பேஸ் பண்ணி ஒரு மிஸ்ட்ரி ஷாப் ஈவெண்ட் வரும்னு சொல்லிட்டு பார்த்துருந்தோம் இல்லையா. ஸோ அந்த மிஸ்ட்ரி ஷாப் ஈவெண்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒன்று இதில் வந்து இந்த டேட்டில் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதாவது சிக்ஸ்டீன் செவன்டீனில். அப்படி இந்த ஈவெண்ட் வரல அப்படின்னா ஏஞ்சலிக் பேண்ட் இருக்கும் பார்த்தீங்களா. ஸோ அதுக்கான ஈவெண்ட் வந்து வரதுக்கு வாய்ப்பு இருக்குது மக்களே. நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லி நம்ம வாட்ஸ்அப் குரூப்லேயே ஷேர் பண்ணியிருந்தேன் இல்லையா, நம்ம ப்ரிடிக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது இந்த ரெண்டு டேட்டு தான் நான் உங்களுக்கு ஏஞ்சலிக் பேண்ட் வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தேன். பட் இப்போது ப்ராபப்ளி வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ஈவெண்ட் வந்து பாசிபிலிட்டிஸ் இருக்குன்றதை தெரிஞ்சுக்கோங்க. ஒன்று மிஸ்ட்ரி ஷாப் ஈவெண்ட் வரும், இல்லைன்னா அந்த ஏஞ்சலிக் பேண்ட்டுக்கான ஈவெண்ட் வந்து வரும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. நிறைய பேர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த பழைய ஏஞ்சலிக் பேண்ட்லாம் வருமா, பழைய ஏஞ்சலிக் திங்ஸ்லாம் வருமா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. அதுக்கான திங்ஸ் எதுவுமே கேம் ஃபைலில் இல்லை. ஏன்னா இப்போதைக்கு புது ஐட்டம்ஸ் மட்டும் தான் இப்போதைக்கு கேமுக்குள்ளே இருக்குது. பார்ப்போம், கேமுக்குள்ளே வரப்போ தான் தெரியும் என்னென்ன வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இது வரைக்கும் எதுவும் கன்ஃபார்ம் ஆகலை. ஈவன் எந்த ஈவெண்ட்டில் வரப்போகுதுன்றது முதற்கொண்டு கன்ஃபார்ம் ஆகலை. மேக்ஸிமம் ரிங்கி ஈவெண்ட்டில் வரும் அப்படின்ற மாதிரி தான் எக்ஸ்பெக்ட் பண்ணப்படுது. Will see, பார்ப்போம் ஓகேங்களா. பட் இப்போதைக்கு அந்த சிக்ஸ்டீன் செவன்டீன் அந்த டிசம்பர் சிக்ஸ்டீன் செவன்டீன்த்தில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மிஸ்ட்ரி ஷாப்போ இல்லைனா இந்த ஏஞ்சலிக் பேண்ட்டுக்கான ஈவெண்ட்டோ வரதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. பார்ப்போம் என்ன ஈவெண்ட் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு. அண்ட் ஃபைனலாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா டிசம்பர் நைன்டீன்த் அன்னைக்கு தான் நமக்கு வந்து அந்த ஈவோ பண்டிலுக்கான டோக்கன் டவர் வந்து வரும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. யூஸ்வலாக அந்த ஈவெண்ட் ஸ்டார்டிங்லேயே கொண்டு வந்துடுவாங்க அந்த ஈவெண்ட்டை. பட் இந்த வாட்டி தான் அந்த நம்பர்ஸ்க்காக ஆக்ஷன் ஈவெண்ட் போக போகுது அப்படின்றதுனால கொஞ்சம் டிலே ஆகி வின்டர் ஈவெண்ட்டோட கடைசி ஈவெண்ட்டை தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஈவோ பண்டிலுக்கான டோக்கன் டவர் ஈவெண்ட் வந்து வருதுன்றதை தெரிஞ்சுக்கோங்க. இங்கே வந்து அடுத்தது ஜனவரி ஃபோர்டீன்த் அன்னைக்கு நமக்கு அப்டேட் பண்ணுவாங்க இல்லையா, அது வரைக்குமே நமக்கு இது கேமுக்குள்ளே தான் இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இதுக்கு அடுத்து இந்த டிசம்பர் நைன்டீன்த்துக்கு அப்புறமா I think Christmas வரும்னு நினைக்கிறேன் கரெக்டாக. ஸோ கிறிஸ்மஸ் இந்த வாட்டி எந்த டேட்டில் வருதுன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த வின்டர் ஈவெண்ட் தனியாக அது போகும் சைடில். மற்றபடி கிறிஸ்மஸ்க்காக வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷல் ஃப்ரீ ரிவார்ட்ஸ் மேபி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஓகேங்களா. மோஸ்ட் ஆஃப் the சர்வரில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த டைமில் தான் வந்து ஃப்ரீ மேஜிக் கியூப் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க மக்களே. ஸோ ஏன்னா கிறிஸ்மஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஈவெண்ட் இல்லையா. ஸோ அதனால் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நிறைய சர்வரில் இந்த டைமில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மேஜிக் கியூப் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் இது கூடவே மோஸ்ட் ஆஃப் the சர்வரில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த டெம்பரவரி மேஜிக் கியூப்ஸ் அப்டேட் இருக்கும் பார்த்தீங்களா, அதையும் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த நைன்டீன்த்தோட வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த வின்டர் ஈவெண்ட் வரக்கூடிய மெயின் ஈவெண்ட்லாம் வந்து காலி ஆகிடும் இல்லையா. ஸோ அதுக்கப்புறம் இந்த கிறிஸ்மஸ் ஈவெண்ட்டு, அதுக்கப்புறம் ஸ்ட்ரைட்டாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா நியூ இயர் ஈவெண்ட்டுக்குள்ளே போயிடும் ஓகேவா. ஸோ இதுதான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஷெட்யூல் அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கோங்க மக்களே. ஸோ ஃபைனலாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா மேஜிக் கியூப்குள்ளே வந்தோம் அப்படின்னா North America server, Indonesian server, Vietnam சர்வருன்னு சொல்லிட்டு மோஸ்ட் ஆஃப் the சர்வரில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் ஃப்ரீ மேஜிக் கியூப் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆஸ் யூஷுவல் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த வருஷம் தீபாவளி ஈவெண்ட்டில் கொடுத்தோம் அப்படின்றத கணக்கு காட்டி இந்த வாட்டி வந்துட்டு பார்த்தீங்கன்னா வந்து கொடுக்க மாட்டாங்க அப்படின்றது தான் உண்மை ஓகேங்களா. லாஸ்ட் இயர் கொடுத்தாங்களான்றது ஞாபகம் இல்லை எனக்கு. பட் இந்த வருஷம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒன்று கிறிஸ்மஸ் ஈவெண்ட்டை பேஸ் பண்ணியோ இல்லைனா அந்த நியூ இயர் ஈவெண்ட்டை பேஸ் பண்ணியோ மேஜிக் கியூப் அந்த ஃப்ரெக்மெண்ட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நமக்கு யூஸ்வலாக அந்த மாதிரி டைமில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எல்லா சர்வர்லையும் கொடுக்குறப்போ அந்த ஃப்ரெக்மெண்ட் கொடுத்து தான் ஏமாற்றுவானுங்க.
அந்த வகையில் நம்ம ஃப்ரெக்மெண்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஏற்கனவே வச்சிருந்தீங்க அப்படின்னா இதை கலெக்ட் பண்ணி நீங்கள் ஃபுல் மேஜிக் கியூப் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி அது மூலயமா உங்களுக்கு தேவையான பண்டில் எக்ஸ்சேஞ்ச் ஸ்டோரில் போய் வாங்கிக்கலாம். ஓகே, அண்ட் செகண்ட் திங் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி எந்த சர்வர்லையுமே வந்து மேஜிக் கியூப் ஸ்டோர் அப்டேட் வந்து அனௌன்ஸ் பண்ணலை.
ஓகேவா?
ஓகேங்களா? ஏன்னா ஸ்டோரில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக அனௌன்ஸ் பண்ணல அப்படி சொல்ல வந்தேன். மற்றபடி இந்த டெம்பரவரியாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஈவெண்ட் பேஜுக்குள்ளே கொடுப்பாங்க பார்த்தீங்களா, லிமிட்டடாக ஒரு நாலு பண்டிலு அஞ்சு பண்டில்னு சொல்லிட்டு இந்த ஈவெண்ட்டை வந்துட்டு பார்த்தீங்கன்னா வியட்நாம் சர்வர், அதுக்கப்புறமா அந்த நார்த் அமெரிக்கா, அந்த பாகிஸ்தான் சர்வர், இங்கெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்கன்றது தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க இல்லையா, ஏற்கனவே வின்டர் ஈவெண்ட்டை பேஸ் பண்ணி இந்த பண்டில்ஸாக இருக்கட்டும், அதுக்கப்புறமா அந்த டாக்டர் பண்டில்ஸ்னு சொல்லிட்டு ஒரு சில லிஸ்ட் வந்து இருக்குது. ஓகேங்களா? அந்த அஞ்சு பண்டிலேருந்து மாற்றி மாற்றி வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சர்வருக்கும் ஒரு மாதிரி விட்டுறதா வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக ஓப்பன் ஆச்சு இல்லையா அந்த அட்வான்ஸ் சர்வர், அதில் தான் வந்து கன்ஃபார்ம் ஆயிருக்குது. பட் நமக்கு அட்வான்ஸ் சர்வர் இல்லை அப்படின்றதுனால நமக்கு எதுவுமே வந்து கன்ஃபார்மாக அப்படி தான் இப்படி தான் சொல்லிட்டு எதுவுமே சொல்ல முடியல மக்களே. ஏன்னா எல்லா ஈவெண்ட்டுமே அப்கமிங் ஈவெண்ட்ஸ் எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த கேம் ஃபைல்ஸை பேஸ் பண்ணி தான் இருக்கும். பட் நமக்கு தான் அட்வான்ஸ் சர்வரே இல்லை இல்லையா, அதனால கொஞ்சம் கன்ஃபியூஸ்டாக வந்து போயிட்டு இருக்குது. எனிவேஸ் நமக்கு மேஜிக் கியூப் ஃப்ரீயாக கொடுத்தாலும் கொடுக்காட்டியும் மேஜிக் கியூப் ஃப்ரெக்மெண்ட்டுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஈவன் நமக்கு மேஜிக் கியூப் ஸ்டோரில் அப்டேட் இல்லாட்டியும் கூட நெக்ஸ்ட் அந்த நமக்கு அந்த ஜனவரி ஃபோர்டீன்த் வருது பார்த்தீங்களா, அந்த டைமில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நமக்கு மேஜிக் கியூப் ஸ்டோரில் வந்து அப்டேட் பண்ணுவாங்கன்றது தெரிஞ்சுக்கோங்க. முன்ன பத்து பண்டில் ஆட் பண்ணாங்க, அப்புறம் பத்து அஞ்சாச்சு, அஞ்சு மூணாச்சு, அஞ்சு மூணு ரெண்டாக போயிட்டு இருக்குது. ஓகேங்களா?
ஸோ
இந்த டைமும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டுலேருந்து ஒரு மூணு பண்டில் தான் வந்து ஆட் பண்ணுவாங்கன்றதை தெரிஞ்சுக்கோங்க. அதில் ப்ராபப்ளி வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஜோக்கர் பண்டில் இருக்கிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த இயர் ஸ்டார்டிங் அப்படின்றதுனால கொஞ்சம் ரீசைக்கிள் பண்ணுவானுங்க பண்டில்ஸ் எல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பாலிஷ் பண்ணுறது, இல்லைனா வந்துட்டு பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு தீம் கிரியேட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பிஸி ஆவானுங்க. அந்த டைமில் அந்த பழைய ரேர் ஐட்டம்ஸ்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் அப்படி இப்படி ரிட்டன் பேக்கில் வரும் கேமுக்குள்ளே. இதுதான் வந்து எல்லா வருஷமும் நடக்கும். ஸோ அதனால தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு லிஸ்ட் வந்து இருக்குது. ஓகேவா? ஸோ இதுதான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கரண்ட்டாக போயிட்டு இருக்கக்கூடிய அப்டேட்ஸ் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் உங்ககிட்ட இப்போ எத்தனை கரண்ட்டாக மேஜிக் கியூப்ஸ் இருக்குது, எத்தனை மேஜிக் கியூப் ஃப்ரெக்மெண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கீழே கமெண்ட் செக்ஷனில் ஐஸ் கார்த்திக் என் கூட ஷேர் பண்ணுங்க. மற்றபடி ஷேர் பண்ணுற அளவுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பெரிய அப்டேட்டுமே இல்லை மக்களே, எல்லாத்தையுமே நம்ம வந்து கவர் பண்ணியாச்சு, நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இன்னும் பேலன்ஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நியூ இயர் ஈவெண்ட்டு, அதுக்கப்புறமா கிறிஸ்மஸ் ஈவெண்ட்டை பேஸ் பண்ணி கொடுக்க போகிற ஸ்பெஷல் ஃப்ரீ ரிவார்ட்ஸு, அண்ட் இது கூடவே வழக்கமாக வின்டர் ஈவெண்ட்டை பேஸ் பண்ணி அந்த ஃப்ரீ கன் ஸ்கின் சொல்லிட்டு ஒரு ஈவெண்ட் விடுவாங்க இல்லையா, அந்த ஈவெண்ட், இது மூணுத்தை பற்றியும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரிசர்ச் பண்ணிருக்கிறேன். ஸோ அது என்ன ஏதுன்றதை பற்றி நான் உங்களுக்கு சீக்கிரம் கன்ஃபார்ம் பண்ணிட்டு அப்டேட் பண்ணுறேன். வரைக்கும் வெயிட் பண்ணுங்க மக்களே. ஓகேங்களா? ஸோ அடுத்த வீடியோ உங்களுக்கு எந்த டாப்பிக்கில் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கீழே கமெண்ட் செக்ஷன் மறக்காம கமெண்ட் பண்ணி வைங்க.
ல.
நீங்கள் சொல்கிற டாப்பிக்கில் வீடியோ மேக் பண்ணிடலாம்ப்பா. ஓகேங்களா? ஸோ மற்ற எல்லாத்தையும் நம்ம வந்து அடுத்தடுத்த வீடியோஸில் பார்த்துக்கலாம். இப்போதைக்கு இந்த ஒரு வீடியோ அதை க்ளோஸ் பண்ணிக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க. மெயினாக அந்த வீடியோ உங்கள் எல்லா ஃப்ரீ ஃபயர் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் நம்ம இன்றைக்கி பார்த்த எல்லா முக்கியமான அப்டேட்ஸ் பற்றியும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் தெரிஞ்சுக்குவாங்க. புதுசாக வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. அப்போ தான் அடுத்தடுத்து போகிற இந்த மாதிரி எல்லா வீடியோஸுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஸோ இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் நாளைக்கு உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். So thank you for வாட்சிங். Love you all. Bye, take care, have a nice day.